அர்ஜுனனின் போர்த்திறமையும் வில் திறமையும். இணையற்ற காண்டீபதாரி. மகாபாரதத்தில் பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனன் வில்வித்தையில் நிகரற்றவனாக போற்றப்படுகிறான். அவனுடைய போர்த்திறமையும் வில்லாற்றலும் இம்மையிலும் மறுமையிலும் வேறு எவருக்கும் சற்றும் சளைத்ததல்ல. துரோணரின் சீடன். குரு துரோணர் வில்வித்தையில் தலைசிறந்த ஆசான். தனது சீடர்களில் அருமன் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்தார். அர்ஜுனனின் அசைக்க முடியாத குரு பக்தியும் தீவிரமான பயிற்சியும் அவனை சிறந்த வில்லாளனாக்கின. துரோணர் அர்ஜுனனுக்கு மட்டுமே தனக்கு தெரிந்த அனைத்து வித்தைகளையும் கற்பித்தார். இலக்கு திறமை. பறக்கும் இலக்கின் கண்ணை பிளக்கும் திறன், அசைவற்ற நிலையில் துல்லியமாக எய்யும் திறன் என அர்ஜுனனின் இலக்கு திறமை அபாரமானது. மீன் கண்ணில் அம்பு எய்தல், இரவில் ஒளியைக் கேட்டு அம்பு விடுதல் போன்ற குருவின் சோதனைகளில் அவன் மட்டுமே வென்றான். தெய்வீக ஆயுதங்கள். அர்ஜுனன் சிவபெருமானிடமிருந்து பாசுபதாஸ்திரம், இந்திரனிடமிருந்து சக்தி ஆயுதங்கள் மற்றும் பல தேவர்களிடமிருந்து பல்வேறு சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை பெற்றிருந்தான். அவன் பெற்றிருந்த அஸ்திரங்களை உலகிலுள்ள வேறு எந்த வில்லாளனும் கொண்டிருக்கவில்லை. காண்டீபம். அர்ஜுனன் வைத்திருந்த வில் காண்டீபம் என்று அழைக்கப்பட்டது. இது பிரம்மாவால் உருவாக்கப்பட்ட வில். தேவலோகத்திலிருந்து அக்னி தேவனாலும் பின்னர் வருண தேவனாலும் அவனுக்கு பரிசளிக்கப்பட்டது. இந்த வில் சாதாரண மனிதர்களால் கையாள முடியாத அளவிற்கு வலிமை வாய்ந்தது. காண்டிபம் அர்ஜுனனின் கைகளில் இருக்கும்போது அவனது ஆற்றல் பன்மடங்கு அதிகரித்தது. அர்ஜுனன் எப்போதும் தர்மத்தின் பக்கம் நின்று போரிட்டான். அவனுடைய உள்நோக்கம் தூய்மையாக இருந்ததால் அவனுடைய அம்புகள் தர்மத்தை நிலைநாட்டின. அர்ஜுனனின் போர்த்திறன். அர்ஜுனன் ஒரு போர்வீரன் மட்டுமல்ல, ஒரு சிறந்த வியூக வகுப்பாளரும் கூட. ரதப்போரில் அர்ஜுனனுக்கு நிகர் எவருமில்லை. அவனுடைய தேர்ச்சாரதியாக கிருஷ்ணரே இருந்தது அவனுடைய போர்த்திறனுக்கு மேலும் வலு சேர்த்தது. பீஷ்மர், துரோணர், கர்ணன் போன்ற மகாவீரர்களை தனிச்சமரில் எதிர்கொண்டு வென்றவன் அர்ஜுனன். குறிப்பாக கர்ணனுடனான போர் மகாபாரதத்தின் உச்சக்கட்ட போர்களில் ஒன்று. அர்ஜுனன் கோபம் கொள்ளும்போது கூட தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கும் ஆற்றல் பெற்றிருந்தான். மகாபாரதப் போரில் உறவினர்களுக்கு எதிராக போரிட தயங்கியபோது கிருஷ்ணரின் உபதேசத்தால் தர்மத்தின் பக்கம் நின்று போரிட முடிவெடுத்தான். அர்ஜுனனின் போர்த்திறமையும் வில் திறமையும் இந்த உலகத்தில் எவருக்கும் சமமாக கருதப்படுவதில்லை. அவன் நிகரற்ற வில்லாளனாக தேவர்களாலும் அசுரர்களாலும் போற்றப்பட்டான். மகாபாரதத்தில் அவனுடைய வில்லாற்றலுக்கு இணையானவன் எவனுமே இல்லை என்று பலமுறை குறிப்பிடப்பட்டுள்ளது. துரோணரே அர்ஜுனனுக்கு நிகர் அவனே என்று ஏற்றுக்கொண்டார். போர் முடிந்த பின்னும் அவன் ஒரு மாபெரும் வீரனாக போற்றப்பட்டான்.